ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. ஆம் பிரியமானவர்களே, மிகவும் அதிகமாய் நமக்கு கொடுக்கவே தேவன் விரும்புகிறார். நாம் நினைப்பதை விட, நாம் வேண்டிக் கொள்ளுவதை விட, நம்முடைய எதிர்பார்ப்பை விட ஆண்டவர் நமக்கு மிகவும் அதிகமாய் கொடுக்கவே விரும்புகிறார். ஆகினால் பிரியமானவர்களே, அவருக்கு உகந்தவர்களாய் அவருக்கு பிரியமான விதத்திலே நாம் நடந்து அவரிடத்திலே நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது நம்முடைய எதிர்பார்ப்பை விட மேலானதை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதில் அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய விண்ணப்பங்கள், அதாவது ஜெபங்கள் அவருக்கு உகந்ததாக இருக்குமாயின் நாம் கேட்டதை மாத்திரமல்ல, கேளாததையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதில் அவர் உண்மையுள்ளவர். ஆண்டவர் அளந்து கொடுக்கிறவர் அல்ல, அள்ளி கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் ஆண்டவரோ நமக்கு செய்ய நினைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் அதிகமாக இருக்கும் என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். சாலமோன் இடத்திலே ஆண்டவர் இப்படி கேட்டாராம், நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள். அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் இப்படியாய் விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவரே, இவ்வளவு திரளான ஜனங்களை விசாரிப்பதற்கு, வழி நடத்துவதற்கு வேண்டிய ஞானத்தை எனக்கு தந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். அந்த விண்ணப்பம் ஆண்டவருடைய பார்வையிலே உகந்ததாய் காணப்பட்டபடினாலே அவன் கேட்ட ஞானத்தை அவனுக்கு கொடுத்தார். அது எப்படி கொடுத்தார் தெரியுமா? உனக்கு முன்னும் உனக்கு பின்னும் உன்னை போல் ஒத்த ஞானவான் ஒருவனும் இருந்ததில்லை என்று சொல்லி அவன் கேட்ட ஞானத்தையும் கொடுத்தார். கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் கனத்தையும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். பாருங்கள், ஆண்டவரிடத்திலே நாம் கேட்கும் பொழுது அவருக்கு சித்தமானதை, அவருக்கு பிரியமானதை நாம் கேட்கும் பொழுது நாம் எதிர்பார்ப்பதை விட மேலானதை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதில் அவர் போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுதுமே ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது, ஆண்டவரே எனக்கு வேண்டியதை நீர் அறிந்திருக்கிறீர், எனக்கு வேண்டியதை எனக்கு நீர் தந்தருளும் என்று நீங்கள் கேட்கும்போது அவருக்கு பிரியமானதை, அவருக்கு சித்தமானதை, அவர் விரும்புகிறதை நமக்கு தேவையான விதத்திலே கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதில் அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அதனாலே நம்முடைய விண்ணப்பங்கள் எப்பொழுதுமே தேவ சித்தத்திற்கும் தேவ விருப்பத்திற்கும் ஏற்றவைகளாய் காணப்படுவதற்கு இந்த காலை வேளையிலே நம்மை அர்ப்பணிப்போம். ஒரு சிறு பெண் தன் தகப்பனாரோடு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கடந்து போகிறாள். அவளுடைய நடவடிக்கைகளை எல்லாம் பார்த்த அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோருடைய ஓனர் திரும்பி அவர்கள் பில் செட்டில் பண்ணும்பொழுது அந்த மகளை பார்த்து ஒரு சாக்லேட் பாக்ஸை காண்பித்து, உனக்கு தேவையானவற்றை நீ எடுத்துக்கொள் என்று வற்புறுத்துகிறார். உடனே அந்த மகள், வேண்டாம் நீங்களே கொடுங்கள் என்று சொல்லி அந்த கடை ஓனரிடத்திலே சொல்லுகிறாள். அந்த ஓனர் திரும்ப திரும்ப பரவாயில்லை நீரே எடுத்துக்கொள் என்று சொல்லி சொன்னபோதும் அந்த மகள், இல்லை இல்லை நீங்களே எனக்கு தந்து விடுங்கள் என்று சொல்லுகிறாள். சற்று நேரம் பொறுத்து அந்த கடை ஓனரே கை நிறைய அவருடைய கை பிடிக்கும் அளவுக்கு அந்த சாக்லேட் பாக்ஸில் இருக்கிற சாக்லேட்டுகளை எடுத்து அந்த மகளிடத்திலே கொடுக்கிறாள். அந்த மகளும் சந்தோஷமாய் வாங்கி கொண்டு கடந்து போகிறாள். போகிற வழியிலே அவளுடைய தகப்பன் இப்படி கேட்கிறார், ஏன் அவர்தான் எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறாரே, நீ ஏன் எடுத்துக்கொள்ளவில்லை, அவரையே தரும்படி ஏன் வற்புறுத்தினாய் என்று கேட்ட பொழுது அந்த மகள் இப்படி சொன்னாளாம், நான் எடுத்தால் கொஞ்சமாகத்தான் எடுக்க முடியும், ஆனால் அவர் கொடுத்தால் அவர் கை பெரியதல்லவா, நிறைவாய் கொடுப்பார், ஆகினாலே அவரே கொடுக்கட்டும் என்று நான் கேட்டேன் என்று சொல்லி தன்னுடைய ஞானத்தை இங்கே வெளிப்படுத்தினாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் கேட்டால் கொஞ்சமாகத்தான் கேட்போம், ஆனால் அவர் கொடுத்தால் அது மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவரிடத்தில் எதை நீங்கள் விரும்பினாலும், ஆண்டவரே உம்முடைய விருப்பத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி நீர் எங்களுக்கு தரவிருக்கிறதை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய நன்மைக்கு காத்திருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற உம்முடைய வல்லமையின்படியே நாங்கள் எதை கேட்டாலும் உம்முடைய சித்தத்தின்படி கேட்க எங்கள் விண்ணப்பங்கள் உம்முடைய பார்வையில் உமக்கு உகந்ததாய் காணப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தேவன் கொடுப்பது மிக அதிகம் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பார். ஆமென்.